Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் காளானை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து மசாலா காளான் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம Kalan masala செய்கிறதுக்கு ஒரு நானூறு கிராம் காளான் எடுத்துக்கலாங்க. அதாவது இந்த பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு கிராம். நம்ம ரெண்டு பாக்ஸ் காளான் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. காளான் வந்து கட் பண்ணிக்கலாங்க. காளான் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம இது மசாலா காளானாக செய்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்ததுனா தான் நல்லா வதங்கி வரும். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம வந்து வீட்டில் இந்த மாதிரி நல்லா ஆரோக்கியமான செய்முறையில் நம்மளே நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு காளான் மசாலா செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. காளான் எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க, இருக்கட்டுங்க. இப்போ நம்ம காளான் செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கட்டுங்க. வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பத அளவு வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காளான் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. காளான் வந்து நல்லா வதங்கட்டுங்க. காளான் வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம இந்த காளானுக்கான ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இஞ்சி வந்து இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு துண்டு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஆறு பல் பூண்டு சேர்த்திக்கலாம். இந்த சைஸில் ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க.
தண்ணியெல்லாம் சேர்த்த வேண்டாங்க, அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். காளான் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வதங்கிட்டு இருக்குங்க. தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். ஓ, காளான் வந்து பாதி அளவு நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போ இந்த இந்த அளவுக்கு தண்ணி இருக்கும்போதே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவும் சேர்த்திக்கலாங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசமெல்லாம் போய் நல்லா வதங்கி வருங்க. இது கூடவே வேக வச்ச பட்டாணி வந்து ஒரு கப் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து தண்ணி வேண்டாங்க. அரை ஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்திக்கலாங்க. நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நல்லா புளிப்பு இல்லாத தயிராக இருக்கட்டும். இப்போ தயிர் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நான் அடுப்பை வந்து மீடியத்துக்கு கொஞ்சம் குறைவாக வச்சு விட்டுருந்தேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்திக்கலாங்க. இது வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக சேர்த்துறோங்க. மீடியம் சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு இந்த மாதிரி உதுத்து வச்சுருக்கேங்க. இதுவும் சேர்த்திக்கலாம்.
உருளைக்கிழங்கு வேண்டான்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த உருளைக்கிழங்கு சேர்த்திருக்கோம், நம்ம கடலை மாவு சேர்த்திருக்கோம் இல்லைங்களா. ஒரு மூணு நிமிஷம் அப்படியே நான் அடுப்பை வந்து குறைச்சி வச்சுட்டேன் அப்படின்னா அது நல்லா வெந்து வந்துடுங்க. அந்த மசாலா எல்லாம் உருளைக்கிழங்குல நல்லா பிடிக்கும். நமக்கு காளான் மசாலா வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். இதை விட தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இதை விட ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. ஒரு கால் ஸ்பூன் பெப்பர் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வீட்டிலையே காளான் மசாலா வந்து நல்லா ஜம்முன்னு பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ஈவினிங் டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. நம்ம கடையில் வாங்கி கொடுக்கறத தவிர்க்கலாங்க. இது வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், நம்ம குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்குங்க.
இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க.
அப்படியே நம்ம இந்த பூரி வந்து அப்படியே உடச்சி விட்டுக்கலாங்க. அதாவது பானிபூரி வந்து இப்போ பானிபூரி கிட்டே வந்து நமக்கு கிடைக்குதுங்க. அதை வச்சு நம்ம ஈஸியாக பொரிச்சுக்கலாங்க. இப்போ இந்த பூரி வந்து நம்ம உடச்சி விட்டுக்கலாங்க. மேலாப்பில் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்திக்கலாம், கொஞ்சம் கேரட் சேர்த்திக்கலாங்க. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க.
காளான் வந்து அழகாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோங்க. பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குங்க.
பார்க்கும் போதே சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுதுங்க. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. Thanks for வாட்சிங்.